அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துளாராசி. துளாராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசிங்க. ஏன்னா இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ கரெக்டாக நேர்மையாக இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இந்த துலா ராசி என்பது ஒரு காற்று ராசி என்பதனால எல்லாரிடமே காற்றை போல் கலந்து இனிமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. தோற்றத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவர்ச்சியான தோற்றமுடையவங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் யார்? கலைகளுக்கு வல்லவர். அதனால இந்த துலா ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக இருப்பாங்க. கருப்பாக இருந்தாலும் கலராக இருந்தாலும் இவங்களுடைய தோற்றம் ரொம்ப கவர்ச்சிகரமாக இருக்கும். அதே மாதிரி உடை, பாவனை இது எல்லாமே ரொம்ப வசீகரமாக தான் இருக்கும். எதிர்பாலினத்தவரோட ஈர்ப்பு இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பிறந்தவங்கள பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களுடைய இன்ப துன்பங்களை ஆத்மாத்மா பங்கெடுக்கக்கூடியவங்க அப்படின்னு இந்த துளாராசி அன்பர்களை சொல்லலாம். கல்யாணத்துக்கு ஏதோ போனோம் மொய் எழுதணும் அப்படின்னு வராமல் அந்த கல்யாணத்தில் நம்மளால் என்னென்ன உதவிகள்லாம் செய்ய முடியுது அப்படின்னு யோசித்து உதவி செய்யக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. கல்யாணம் மட்டும் இல்லைங்க, எந்த நிகழ்ச்சியிலுமே தன்னுடைய பங்கு என்ன அப்படின்னு யோசித்து ஒவ்வொரு விஷயத்துலையும் பங்கெடுத்து செயல்படக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள். ரொம்ப சிறப்பாக பேசக்கூடியவங்க. பேச்சு திறமை இவங்கக்கிட்ட நிறையா இருக்கும். நிறைய விஷயங்களை பார்த்திங்கன்னா பேசியே சமாளிக்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை ஒரு இடத்துல நடக்குது, அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துளாராசி என்பர்களுக்கு ரொம்ப தீர்க்கமாக ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்கன்னா இந்த துளாராசி என்பர்கள் தான். ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா வா இதை வந்து சமரசம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி உங்களை யாராவது ஒரு உறவினர்களோ சொந்தக்காரங்களோ யாராவது இந்த துளாராசி என்பர்களை கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா அங்கே போய் இவங்க பக்கம் நியாயம் இல்லைன்னா அவங்க பக்கம் திரும்பிடுவாங்க. எந்த பக்கம் நியாயம் இருக்குதோ அந்த பக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக அந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே எந்த பக்கம் நியாயம் இருக்குது, உறவுகளாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அது பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அவங்க பக்கத்துக்கு விசுவாசமாக வாதிடக்கூடியவங்களாக அந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி பேச்சு சாமர்த்தியம் அவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். பல விஷயங்களை பேசியே சாதிக்கக்கூடியவங்கன்னா அந்த துளாராசி அன்பர்களை சொல்லலாம். எந்த வயதிலையுமே இவங்களுடைய முகத்தை வைத்து இவங்களுடைய வயதை கணிக்கவே முடியாது. ரொம்ப இளமையான தோற்றம் உள்ளவர்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த நேரமும் ரொம்ப உற்சாகமாகவும் செயல்படக்கூடியவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப திறமைசாலிகளாக அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பழகும்போது கூட ரொம்ப எளிமையாக எல்லாத்துக்கிட்டையும் பழகுவாங்க. ஒரு சிலர்லாம் தயக்கம் காட்டிட்டு பின்னாடி நிற்பாங்க. ஆனால் இந்த துளாராசி அன்பர்கள் டக்குன்னு ரொம்ப நாள் பேசுன மாதிரி போய் முன்னாடி நின்று அவங்க கிட்ட பேசக்கூடியவங்களாம் இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களை யாராவது தப்பாக நினைக்கிறாங்க அப்படின்னா உடனே போய் ஏன் நீ என்னை தப்பாக நினைக்கிற அப்படின்னு வாதிடக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. யாராவது உதாசீனப்படுத்தினாங்கன்னா அந்த இடத்த விட்டே விலகிடுவாங்க. அல்லது ஏன் என்னை இப்படி தப்பாக நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடியவங்களாக அந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, இனி வருகின்ற காலகட்டம் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா, நீங்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் ஏதாவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சில நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இப்போ அந்த துளாராசி அன்பர்கள் எங்கேயாவது செல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல யாராவது இவங்களுக்கு உதவக்கூடியவங்க இருப்பாங்க. ஏன்னா இவங்க தான் ரொம்ப நியாயவாதிகளாக செயல்படுவாங்களா, அதனால எல்லா இடத்துலையுமே இவங்களுக்கு நட்பு வட்டாரங்கள் அதிகமாகவே இருக்கும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு. இவங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் மறைந்திருந்தாலும் உச்சமாக இருப்பதன் மூலிமா மனம் மகிழ்கிற சம்பவம் ஏதாவது ஒன்று இந்த மாதத்தில் நடக்கும். செவ்வாய் சஞ்சாரத்தால் மன நிம்மதியும் மனோதிடமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தெளிவான சிந்தனையாக இருப்பீங்க. ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப தீர்க்கமாக முடிவெடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். புதிய நண்பர்கள்லாம் நிறைய கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக கூட ஏதாவது மனம் மகிழ்கிற மாதிரி ஒரு சம்பவம் இந்த மாதத்தில் நடக்கும். ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அதனால் அதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு இருந்தாலும் கூட திடீர்னு கொஞ்சம் செலவு வர்றதுனால கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த துளாராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் தொழிலில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் பிரச்சனைகள் இது எல்லாமே கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். போட்டிகள் குறையும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களாம் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. இருந்தாலும் அவங்கக்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்துட்டு திரும்ப வருமா வராதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களாம் அந்த பணமெல்லாம் வசூலாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக சிந்திப்பீங்க. இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முடிவுகள் எல்லாமே ரொம்ப அறிவுபூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் இருக்கும். அதனால் எல்லா விஷயமே உங்களுக்கு வெற்றியாக முடியக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூரியன் சஞ்சாரத்தால் புதிய பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ சின்ன சின்ன இடமாற்றங்களோ இந்த டைமு கிடைக்கக்கூடிய யோகம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பஸ்தானத்தில் குருவும் சனியும் இருக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்த ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் கூட குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளை பற்றி ஒரு கவலை இருந்திருக்கும். பிள்ளைகளுடைய மேல் படிப்புக்காகவும் எதிர்காலத்திற்காகவும் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலை இருந்திருக்கும். அந்த கவலைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உறவினர்கள் மூலிமா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் நிறைவேறும். உறவுகளும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க.
இந்த துலா ராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை பெற்றுத்தரும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் நல்ல ஒரு திறமை வெளிப்படும். ஒவ்வொரு செயலுமே பார்க்க பார்க்க அவ்வளோ நுணுக்கமாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய திறமை ஒவ்வொன்றுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். பண வரத்தும் சிறப்பாக இருக்குது இந்த மாதத்தில் அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சேர்ந்த நண்பர்கள் மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. அனுசரித்து பேசிங்கன்னா அவங்க மூலியமாக கூட நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்க கிட்ட பேசும்போது வார்த்தைகளை பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவசரப்பட வேண்டாம். அப்படி அவசரப்பட்டீங்கன்னா சின்ன சின்ன மனக்கவலை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைஞ்சிரும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமான வேலை பளு இருக்கிறதுனால கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்காமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கோங்க. அதுவும் ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உடல் சோர்வு உண்டாகக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உடல் சோர்வு, சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த மாதத்தில் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பல தடைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமும் இந்த அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அமையும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சுதந்திரமாக செயல்படுவீங்க. நிறைய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி உங்களுடைய நிலைமை பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இந்த துளாராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனம் தளராமல் போராடுவீங்க. வெற்றியை பார்க்காம ஓயவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துளாராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு சாதகமான ஒரு போக்கு இந்த டைம் அமையும். வீட்டில் கூட ஏதாவது ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிரிந்து சென்ற நண்பர்கள் கூட இந்த டைமும் வந்து உங்ககிட்ட ஒன்று சேருவாங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே தடையில்லாமல் நடைபெறும். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து நுணுக்கமாக திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதனால் உங்களுடைய விருப்பங்களும் இந்த மாதத்தில் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உங்களுடைய பேருக்குன்னு நல்ல ஒரு மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. பயன் தரும் நிறைய காரியங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைவேறும். அதே மாதிரி விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மனதில் நீண்ட நாளாக ஒரு குழப்பம் இருந்தது இல்லையா, அந்த குழப்பமெல்லாம் நீங்கி ரொம்ப தெளிவாக செயல்படுவீங்க. அதே மாதிரி எதிர்பாலினத்தவர்கள் மூலமாக, அதாவது ஆணாக இருந்தால் பெண் மூலியமாகவும் பெண்ணாக இருந்தால் ஆண் மூலியமாகவும் ஒரு அனுகூலமான பலன் இந்த துளாராசியில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இந்த டைமில் கொஞ்சம் வீண் பிரச்சனை வர்றதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையணும், எங்களுடைய வாழ்க்கை இன்னும் கஷ்டத்துலேயே தான் போயிட்டுருக்கு, இன்னும் ஏதாவது மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் வரும். நம்பிக்கையோட துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 6, 7, 8 ஆகிய தேதிகளில் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.